அமெரிக்க மக்கள் உள்நாட்டு தயாரிப்புகளை அதிகமாக வாங்கணுங்கிற நோக்கத்திலையும், அதே நேரத்தில் அமெரிக்க நிறுவனங்கள் உள்நாட்டு தயாரிப்புகளை அதிக அளவு தயாரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் அதிக அளவு வரி விகிதங்களை அறிவிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு இல்லையா? அந்த அடிப்படையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி மலேசியா, துனிசியா மற்றும் ஜப்பான், சவுத் கொரியா இந்த மாதிரி நாடுகளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்பும், மற்றும் சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதமும், இந்தோனேஷியாவுக்கு முப்பத்தி ரெண்டு, பங்களாதேஷ்க்கு வந்து முப்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இதர நாடுகளுக்குனா வந்துட்டு சில நாடுகளுக்குனா வந்து முப்பத்தி எட்டு, நாற்பது சதவீதம் வரைக்கும் வந்து வரிகளை விதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு முன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளை மாளிகையில் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது பிரிட்டனுக்கும் இங்கிலாந்துக்கும் சரி சீனாவுக்கும் சரி நாங்கள் ஒரு புதிய வரி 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 விதிப்புகளை வந்து வரி விதிப்பு கொடுத்துட்டோம். அந்த கடிதங்களை வந்து அவங்க நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரை வந்துக்கிட்டு ஒரு சந்திப்பு நடத்தப்பட்ட சில நாடுகளில் முடிவுகள் எட்டப்படாத நாடுகளுக்கும் நாங்கள் வர்த்தகம் செய்ய போகிறதில்ல. அந்த நாடுகளுக்கு நாங்கள் கடிதம் மூலமாக வந்துட்டு எவ்வளோ வரி செலுத்தணுங்கிற விஷயத்தையும் நாங்கள் வந்து அந்த நாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டோம். இதற்கு இடையில இந்தியாவுக்கு மட்டும் நாங்கள் வரி விதிப்பு பற்றிய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதை கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம், அறிவிப்போம். ஏன்னா வந்து இந்தியாவோட இருக்கக்கூடிய முக்கியமான வர்த்தகம் இல்லையா, நம்ம நாட்டோட வர்த்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கு. அது அதிபர் ட்ரம்புக்கே தெரியும். அந்த அடிப்படையில் வந்து அவர் கொஞ்சம் இப்போ காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு இல்லையா, இதில் அமெரிக்காவுக்கு எதிராக வந்து இந்தியா இருக்கக்கூடிய விஷயம் அவர் தெளிவுபடுத்தி வச்சிருந்தா இந்தியாவுக்கு கூடுதலாக பதினஞ்சு சதவீதம் வந்து வரி விதிப்பு செய்வேன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காரு. அதுக்கு இடையில வந்துக்கிட்டு இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு நடந்த சண்டை மற்றும் காங்கோ ருவாண்டாவுக்கு நடந்த சண்டை, அதுக்கப்புறம் இன்னொரு மற்ற இரு நாடுகளுக்கு நடந்த சண்டையை வந்து நான் தான் நிறுத்திருக்கேன். அதுலேயும் குறிப்பாக அணு ஆயுதங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டையை நிறுத்துனது நான் தாங்கிறத திரும்ப ஒருக்கா வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் திங்கட்கிழமை செய்தியாளர் கூட்டத்தில் சொல்லியிருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். எப்பயுமே நம்ம வந்து சொல்லிட்டோம், ஏற்கனவே சொல்லிட்டோம், பலமுறை சொல்லிட்டோம், இந்தியா வந்து அமெரிக்கா கேட்டதுக்காக வந்துக்கிட்டு நாங்கள் போர் நிறுத்தத்தை பண்ணலை, அந்த சண்டையை நிறுத்தலை, பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டதுனால தான் வந்து நாங்கள் வந்து அந்த சண்டையை நிறுத்துறோம் அப்படி பலமுறை சொல்லியும் திரும்ப திரும்ப அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த வரி விகிதத்தை பற்றி பேசுகிறப்போ திரும்ப இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிறுத்துறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு தகவலுடன்.